சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும். இன்னைக்கு நாம கழுத்து வலி, தோள்பட்டை வலி வராமல் தடுக்கக்கூடிய, அந்த வலி இருந்தால் வலியின் தன்மையை பொறுத்து செய்ய வேண்டிய எளிய முறை பவனமுக்தாசனத்தை செய்முறையா பார்க்க போறோம். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால கழுத்து வலி, தோள்பட்டை வலி ஏன் வந்தது அப்படிங்கிற காரணத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். டீனேஜுக்கு அப்புறம் நமக்கு இந்த அக்குள்ள முடி வளர ஆரம்பிக்கும். அப்ப அங்க வேர்வை வரும், அப்ப ஒரு துர்நாற்றம் வரும். அதனால நாம அந்த டீனேஜுக்கு அப்புறம் கைகளை மேல தூக்க மாட்டோம். எப்ப கைய மேல தூக்கலையோ அப்ப தோள்பட்டை, கழுத்து இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தசை நார்கள் இறுக்கமடையும். தசை நார்கள் இறுக்கமடைந்தா இரத்த நாளங்கள்ல இரத்த ஓட்டமும் தடைபடும். அப்ப என்னாகும், ஒரு லோ பிபி மாதிரி சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும், கழுத்தெல்லாம் வலிக்கும். இப்ப கழுத்து வலி வந்ததுக்கு காரணம் கழுத்தெலும்பு தேய்மானம்னு அப்புறம் நீங்க முடிவு பண்ணலாம். முதல்ல முடிவு என்னதுன்னா தசை நார்கள் இறுக்கமடைந்தது. அதற்கான காரணம் என்ன, கைகளை மேலே தூக்காததுதான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கைகளை எப்பெல்லாம் மேல தூக்கியிருப்போம், மரம் ஏறும்போது மேல தூக்கியிருப்போம், கிணத்துல தண்ணி இறைச்சிருந்தா மேல தூக்கி இருப்போம், குளிக்கும் போது கப்பில தண்ணி எடுத்து இப்படி பண்ணா மேல தூக்கி இருப்போம், நீந்தி குளிச்சா கைகளை மேல தூக்கி இருப்போம், யாராவது வரும்போது ஐயா வாங்க அப்படின்னு கைய மேல தூக்கி கும்பிட்டு இருந்தா மேல தூக்கி இருப்போம், அட்லீஸ்ட் சாமியவாது இப்படி கும்பிட்டு இருந்தா கைகளை மேல தூக்கி இருப்போம். இப்படி பல வகையில, இன்னும் சொல்ல போனா குளிக்கும் போது குளிச்சு முடிச்சுட்டு அந்த துண்டை எடுத்து முதுக துடைக்கிறதுக்கு இப்படியாவது செஞ்சிருப்போம். இப்ப அதுவும் செய்யறதில்ல. அப்ப கைகளை மேல தூக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போச்சு. அதே மாதிரி துணி உணர்த்தும் போது கைகளை மேல தூக்கி இருப்போம். இப்ப கொடி எப்படி இருக்கு, இப்படி கொடி ஏத்துற மாதிரி கீழே வருது, கொடி உங்க கண்ணுக்கு நேரம் வருது, அதுல துணியை உணர்த்துறீங்க, திரும்பி கொடி ஏத்துற மாதிரி மேல தூக்குறீங்க. இப்படி உங்க கைகள் இயங்காம இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு ஏற்படுது. இந்த இடத்துல கையின் இயக்கம்னு எதை எடுத்துக்கணும், கைகளை மேலே உயர்த்தக்கூடியது. இந்த இயக்கம் தடைபட்டதால் தான் உங்களுக்கு தோள்பட்டை வலி, கழுத்து வலி வந்தது. இப்ப திரும்ப அந்த இயக்கத்தை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கழுத்து வலி, தோள்பட்டை வலி முழுமையாக நீங்கிவிடும். இப்ப அதுக்குரிய பவனமுக்தாசனம் செய்முறையை பார்ப்போம். இது மாதிரி ஒரு துண்டை எடுத்துக்கிறோம், கையை மடக்காம அப்படியே பின்னால கொண்டு போறோம், அப்படியே முன்னால கொண்டு வரோம். எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம்.
எப்ப வேண்டுமானாலும் செய்யலாம். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், ராத்திரி செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், காலம்பரை செய்யலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இது மாதிரி செய்யலாம். இப்படி செய்யும் போது இந்த தசை நார்கள் கொஞ்சம் தளர்வடையும். அப்ப அந்த கழுத்து வலி தோள்பட்டை வலியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நிச்சயம் இதே போல் இந்த கழுத்து வலி தோள்பட்டை வலியை நீக்கக்கூடிய இந்த பவனமுக்தாசனத்தையும் செய்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் கூறிய அந்த வாழ்வியல் முறைப்படி கைகளை மேல தூக்கி உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவு, இடம் இங்கேயே வழங்கப்படும். மேலும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் எல்லாம் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து தினமும் தவறாமல் பயிற்சிகளை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.